ஒரு நடிக்கனா பாட்டுக்கு நடிக்கிறதுங்கிறது எல்லோரும் செய்யக்கூடிய ஒன்று ஆனால் மோகன் நடிக்கும்போது தான் அவரே பாடினாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அது அந்த உச்ச ஸ்தாயிலெல்லாம் அந்த பாட்டு வரும்போது அவர் அதுக்குண்டான அந்த பாவனைகள் கொடுக்கும்போது போது இந்த நரம்பரெல்லாம் கூட அவர் தான் பாடுறாரு அப்படிங்கிற அளவுக்கு வழக்கமாக எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்லுவாங்க எல்லா புகழும் ரசிக பெருமக்களாகி உங்களுக்கே ஏன்னா நானும் மோகன் நாங்கள்லாம் வந்து நீங்கள்லாம் இல்லாமல் நாங்கள் ஒன்றுமே கிடையாது உங்களுடைய ஆதரவில் தான் எல்லாமே இருந்துட்டுக்கிறோம் இன்னைக்கு இனிய நண்பர் மோகன் அவர்களுக்கு பெருமை நாள் ஸோ இவ்வளவு சிறப்பான நாளில் கோயம்புத்தூர் மோகன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணி விஜய் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ண இந்த ஹரா இந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் புதுசாக ஒர்க் பண்ணியிருக்காங்க மியூசிக் டைரக்டர் கேமராமேன் இவங்கெல்லாம் வந்து புதுசாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து என்னுடைய ரசிக மண்டலங்கள் இன்னும் அம்மா பேட்டர் அவர் கருணாகரன் அவர் மோகன் ரசிகாண்டை சேர்ந்தவர் இன்னும் நிறைய பேர் எல்லாம் வந்திருக்காங்க கோயம்புத்தூர் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர் மோகனை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒன்று இருக்கு என்னென்னா பாட்டு எனக்கு அதை விட ரொம்ப பிடித்த விஷயம் மோகன் அவர்கிட்ட ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நாங்கள் நிறையா சினிமா துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே நிறையா ஃபங்க்ஷனுகள் கலந்துக்குவோம் அப்போ வந்து வழக்கமான சடங்குகள்லாம் இருக்கும் வழக்கமான சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும் ஆனால் எதுலேயுமே இதுவரைக்கும் மோகன் வந்து கலந்துக்கிட்டதே இல்லை அவருடைய பெஸ்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது அதுதான் ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் பார்த்துட்டு இருக்கிறேன் அவர் வந்து அந்த அளவுக்கு கரெக்டு மேனட்ஸோடு அவர் நடந்துக்குவார் அதே மாதிரி வந்து இவ்வளவு நாளும் அந்த உடம்பு வந்து இந்த அளவுக்கு அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது காரணம் அவர்கிட்ட கட்டுப்பாடுகள் அதெல்லாம் தான் இப்போ எல்லாத்துக்கும் பிடித்த விஷயமான இந்த சாங்குக்கு வர்றேன் என்னன்னா சில பேருக்கு சில காம்பினேஷனில் வந்து சாங்கு ஹிட்டாகும் மோகன் அவர்களுக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர் மியூசிக்கில் நிறையா பாட்டு ஹிட்டாகிருக்கு அதே நேரத்தில் அவர் சங்கர் கணேஷ் படமும் அவர் ஒர்க் பண்ணது அதுவும் சாங் ஆயிருக்கு டிஆர் படமும் அதுவும் பாட்டுகள்லாம் அவர் டிஆர் மியூசிக் பண்ணி அந்த படமும் அதுவும் பாட்டு ஆயிருக்கு அப்புறம் அவருடைய ஒரு லக்கு பாருங்க யாருமே யாருக்கு கிடைக்காத ஒன்று இளையராஜா எம்எஸ்சி ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த படத்துக்கும் இவள் தான் இப்படி எத்தனையோ சிறப்பு அப்புறம் அவர்கிட்ட என்னன்னா ஒரு நடிகனா பாட்டுக்கு நடிக்கிறதுங்கிறது எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்றுதான் நடிக்கும்போது அவர் உண்டான அந்த பாவனைகள் கொடுக்கும்போது இந்த நரம்பெல்லாம் கூட அவர் தான் பாடுறாரு அப்படிங்கிற அளவுக்கு இது எல்லாருனாலையும் முடியக்கூடிய சமாச்சாரம் இல்லை அந்த இசை ஞானம் இருந்தால் தான் அந்த மாதிரி இந்த இடத்துக்கு இப்படி மேலே போகுது அப்படின்னு இதுக்கு இப்படி பர்ஃபாமன்ஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியும் நான் வந்து நீங்கள் தான் பார்த்தீங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தாங்களா என்னென்னு தெரியல ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா இந்த அம்பிகா படிங்கிற படத்தில் வந்து சிவாஜி சார் வந்து சிந்தனை செய்மனமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும் அது வந்து நூறு பாடல் பாடுற மாதிரி ஒரு போட்டி அதில் வரும் அந்த பாட்டு அதில் என்னென்னா வெறும் பாட்டுக்கு லிப்பு கொடுக்கறது பெரிய மாதிரி கிடையாது அதுல சுரங்கள் வந்து சரிக்கா கமப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டினியூஸாக அதிகமா வந்துகிட்டே இருக்கும் பாட்டில் சிவாய் சார் மிஸ் பண்ணாம வந்து எல்லா சொரத்துக்கும் பிரம்மா சேர்ப்பார் அது வந்து அந்த மியூசிக் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அது நான் சிவாஜி சாருக்கிட்ட ரொம்ப ரசிச்சிருக்கேன் அதே மாதிரி வந்து அந்த இந்திய நடிகர் சம்மி கபூர் ராஜ ராஜ் கபூர் சம்மி கபூர் சஞ்சய் கபூர்ல இந்த சம்மி கபூர் இருக்காரே அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாட்டுல நடிக்கும் போது ஒரு பாட்டுல கூட விடாம அவர் பண்ணுவாரு அந்த அளவுக்கு வந்து மோகன் வந்து பாட்டுல வந்து எல்லாமே கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுவார் அதுதான் அவர்கிட்ட ஒரு சிறப்பான சமாச்சாரம் இது எங்கேயும் அதிகமாக சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல இன்னைக்கு அவர் பிறந்த நாள்ல இந்த வாய்ப்பு கிடைச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி நம்ம விஜய் அவர்கள் வந்து அவர் முதல்ல வந்து நம்ம சாரிகாசன் சாரை வச்சு ஒரு படம் பண்ணணுன்னு அவருக்கு எப்படி அந்த தாட் வந்து என்ன மாதிரி கதை அப்படிங்கிற மாதிரி அவர் திங்க் பண்ணி அதை பண்ணியிருந்தார் அதுக்கடுத்து யாருமே இந்த ஆள் நினைக்க மாட்டாங்க நிக்கில் இவர் தவிர படத்தில் வந்து இவர் ஹீரோவை வச்சு படம் பண்ணார் இப்போ நிச்சயமாக மோகன் அவர்கள் வந்து இந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது ஸ்டிரீஸ் இதெல்லாம் பார்க்கும்போது டெஃபினட்டாக வேறு மாதிரி அவர் மோகன் அவர்களை காமிக்கணும்னு சொல்லி அவர் ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்க தெரியுது மோகன் அவர்களும் இவ்வளோ கேப் விட்டு பண்ணுறதுனால வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஒரு கேரட்டில் ஒரு இன்வால்வ்மெண்ட் கிடைக்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சிருக்கும் அதுதான் ரொம்ப இன்வால்வெண்ட் ஆகி நடிச்சிருக்காரு பாட்டை பற்றி மியூசிக் டைரக்டர் பற்றியெல்லாம் ரொம்ப சிறப்பாக அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார் மியூசிக் டேரக்டர் பற்றியும் சொல்லிட்டு இருந்தார் கேமராமேனை பற்றியும் மோகன் சொல்லிட்டு இருந்தார் ஏன்னா ஒரு ஹீரோ வந்து இந்த படத்தில் வேண்ட இந்த வேலை பார்த்த டெக்னீஷியன்களை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்கிறது வந்து ஒரு பெரிய சமாஜம் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றியும் இந்த படத்தில் இது பண்ணவங்களை பற்றியெல்லாம் மோகன் வந்து பர்சனலாக தெரிஞ்சுட்டு பண்ணிட்டு இருந்தாரு ஸோ மோகன் அவர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு திருப்பு முனை படமாக அமையணும் அதுக்கு ரசிக பெருமக்களுடைய ஆதரவு இருக்கணும் இப்போ எப்படி இந்த ஃபங்க்ஷன் வந்து பிறந்தநாள் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டா இருக்குதோ அதே மாதிரி இந்த ஹரா படத்தினுடைய அந்த ஃபங்க்ஷனும் கிராண்டா நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அட்வான்ஸாக இதில் வேலை பார்த்து எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஹாப்பி பர்த்டே